அன்னாளுடைய அந்த ஜெபத்திலே நாம் கற்றுக்கொள்ளுவது பதினோராவது வசனத்திலே பார்க்கும்போது, ஒரு ஆண் பிள்ளை உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால். பாருங்க, ஜெபம் பண்ணும்போது பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லாம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஏதாவது ஒரு பிள்ளையை கொடுங்கப்பா, பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல பையனா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஜெபம் பண்ணாம அன்னாள் ஜெபத்துல பார்க்க முடிகிற ஒரு காரியம், கருத்தாய் குறிப்பிட்டு ஜெபம் பண்ணினாள். என்ன? ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தாள். ஆமென். கருத்தாய் எலியாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல எலியா கருத்தாய் ஜெபித்தார். வாசிக்கலாமா? யா யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
எலியா என்பவன் நம்மைப் போல பாடுள்ள மனுஷனாய்
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் ம் போதும், கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, கருத்தாய். இங்க அன்னாளுடைய ஜெபத்திலையும் பார்க்க பார்க்கும்போது கருத்தாய் ஒரு ஆண் பிள்ளையை, ஆண் மகனை தாரும் ஆண்டவரே, ஆண் மகனை தாரும். அப்போ ஆண்டவர் இடத்துல நீங்க சமூகத்துல ஜெபம் பண்ணும்போது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப கேர்லெஸ்ஸா அப்படின்னா ஜெபம் பண்ணாம ஸ்பெசிஃபிக்கா ஆண்டவரே இதை செய்யும் ஆண்டவரே, இதை செய்யும் ஆண்டவரே, இதை தாரும் ஆண்டவரே, நீங்க நடத்துங்கப்பா, இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்றேன், இதை செய்யலாமா வேணாமா ஆண்டவர் நீங்க சொல்லுங்க. ஸ்பெசிஃபிக்கா ஜெபம் பண்ணுங்க, இதை தாரும். ஆமென். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கருத்தாய் ஜெபிக்கணும். நம் ஜெபத்துல கருத்தாய் குறிப்பிட்டு சில காரியங்களுக்காக ஜெபம் ஜெபம் பண்ணுங்க. வீண் வார்த்தைகளை அலப்பி கொண்டிருக்காம சும்மா எதேதோ அப்படியே சில நேரங்களை ஜெபம் பண்ணி எதேதோ ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஜெபத்துல போய் உட்கார்ந்துருவோம். உட்கார்ந்துட்டு எதேதோ சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த காரியம் இந்த காரியம் இந்த காரியம் அப்படியெல்லாம் மாத்தி மாத்தி ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். அப்படின்னா இல்லாம கருத்தா ஸ்பெசிஃபிக்கா ஆண்டவரே இந்த காரியத்துக்காக நான் ஜெபம் பண்றேன்ப்பா, நீங்க செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா.